சட்டமன்ற தேர்தலுக்கு ஆயத்தம். பெங்களூருவிலிருந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வந்தது. பாதுகாப்பான அறையில் பூட்டி சீல் வைப்பு. வருகிற சட்டமன்ற தேர்தலுக்காக பெங்களூருவிலிருந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் புதுவைக்கு வந்தன. புதுச்சேரியில் கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடந்தது. இந்த தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி பாரதிய ஜனதா கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது. தேர்தல் நடைபெற்று வருகிற 2026ஆம் ஆண்டு மே மாதத்துடன் 5 ஆண்டுகள் நிறைவு பெறுகிறது. அடுத்த ஆண்டு தேர்தலுக்கான ஆயத்தப் பணிகள் தற்போதே தொடங்கிவிட்டன. புதுச்சேரியில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்காக புதிய மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் பெங்களூருவிலிருந்து லாரி மூலம் புதுச்சேரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அதன்படி ரெட்டியார்பாளையத்தில் உள்ள தேர்தல் துறை அலுவலகத்திற்கு 980 மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள், 260 கட்டுப்பாட்டு எந்திரங்கள், 480 ஒப்புகைச் சீட்டு எந்திரங்கள் நேற்று வந்தது. அவற்றை புதுச்சேரி மாவட்ட தேர்தல் அதிகாரியும் கலெக்டருமான குலோத்துங்கன் பார்வையிட்டார். அப்போது அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மற்றும் மாநில அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் முன்னிலையில் அனைத்து மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களும் ஆய்வு செய்யப்பட்டு பாதுகாப்பு அறையில் வைக்கப்பட்டு சீல் வைக்கப்பட்டது.